வணக்கம் மக்களே, பாருங்க மயில் மாணிக்கத்தை. அந்த பொம்மைகிரானட் செடி ஃபுல்லாக படர்ந்து நிறைய பூக்களோடு நிற்கிறாங்க. அப்புறம் தெச்சிலையும் படர்ந்து அப்படியே நிற்கிறாங்க. அடுத்து பாருங்க வாடாமல்லி அழகாக பூத்து அழகாக நிற்கிறாங்க. மஞ்சள் கலர் பூ. அடுத்த சுகர் பூவில் பர்பிள் கலரு, ஒயிட் கலரு. கோழி கொண்ட அழகி வாட தொடங்கியாச்சு. பைனாப்பிள் பூவை பாருங்க. அடுத்தது மஞ்சள் கலர் பூ. அப்புறம் இது டெய்ஸியில் மொட்டு வருது. அடுத்த இது அடுத்த கோழி கொண்ட அழகி. இது டெய்ஸி. இதில் அடுத்த ஒரு வாடாமல்லி வருது. இங்கே பாருங்க ரோஸ் கலரில் டேபிள் ரோஸு. இதை பாருங்க ரெயின் லில்லி, வாடாமல்லி பால்சனில் ஃபுல்லாக விற்று தான். இங்கே புல்லு பூவும் அந்த டேபிள் ரோஸும். இது பாருங்க ரெண்டு அழகான மணத்தோட பன்னீர் ரோஸு. இது பாருங்க நாட்டு ரோஸு. அழகாக இருக்குல்ல பார்க்க கலரு. நிற்கிற நேரம் கிட்ட நிற்கிற நேரம் மனம் அப்படி இருக்குது. அப்புறம் ஜின்னியா பாருங்க, முல்லைப்பூ வந்து விரிஞ்சு பறிக்காமல் விரிஞ்சு நிற்கிது. அப்புறம் என்ன பாருங்க பால்சம் கொஞ்சம் கலரோட நிற்கிது. அப்புறம் என்ன பாருங்க தெச்சி, சைனீஸ் வெல்வெட்டு. அடுத்து இன்னொரு சர்ப்ரைஸ் நிற்கிது உங்களுக்கு. செம்பருத்தியை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க ஒரு அழகிய அடிபொலியாக நிற்கிறா இல்லை. அவளை தனியாக வீடியோ எடுத்து போடுறாங்க. அவளுக்கு அழகையும் இந்த இவங்களோட அழகையும். வெள்ளை டேபிள் ரோஸு, சைனீஸ் வெல்வெட்டு. பாருங்க இந்த இடத்த பாருங்க, காடு மாதிரி தான் இருக்குது, நீட்டாக இல்லாமல். ஆனால் அதில் சங்கு புஷ்பமும் மணி மயில் மாணிக்கமும் கலந்து அப்படி கோட் அப்படி பிணைஞ்சி பூ பூவாக நிற்கிறாங்க. பார்க்க அழகாக இருக்குது நேராக பார்க்குறதுக்கு. என்ன பாருங்க இந்த பூவை பாருங்க, அழகாக இருக்குல்ல. இப்படி எல்லாரும் அடிபொலியாக பூத்து நிற்காங்களா. இவங்களையும் நேற்றுக்கு பறிக்கலை, அதனால நிறைய நிற்கிறாங்க. ஜினியாவை பாருங்க, அடுக்கு ஜினியா அடுத்த பூ விரிஞ்சாச்சு. இதில் நிற்கிறவங்க அப்படியே அழகாக நிற்கிறாங்க இன்னமும். அப்புறம் இந்த மஞ்சள் கலர் பூ ஜினியால, மஞ்சள் ஜினியால என்ன நிற்கிது. அடுத்த மொட்டு வந்தாச்சு. இந்த சோப்பு ச சன்ஃப்ளவரில் நான் நிற்கிது. அடுத்து இங்கே கொஞ்சம் டேபிள் ரோசஸ் பார்த்தீங்களா, அழகாக இருக்காங்களா பாருங்கள். இந்த செடி அவரையில் அழகழகாக பூ வருது பார்த்தீங்களா. பியூர் ஒயிட்டில் நல்லா இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.